ஏற்கனவே முதலீட்டு மாநாட்டில் எந்த பயணம் தெரிஞ்ச மாதிரி சொல்லவில்லை இந்த விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் தலைமையில் அமைக்கப்பட்ட அரசாங்கம் அமைந்த பிறகு தமிழகத்தில் சொல்லிக் கொள்ள சொல்லிக் கொள்கின்ற அளவிற்கு புதிய தொழிற்சாலைகள் வந்ததாக தெரியவில்லை ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் கனமழையால் அங்கங்கே தண்ணீர் தேங்கி அந்த தண்ணீரை கூட வேகமாக துரிதமாக அகற்ற முடியாத ஒரு அவல நிலையை இந்த ஆசிரியர் அனைத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற தலைமையில வலிமையான கூட்டணி நாடாளுமன்றத்தில் விஜயகாந்த் மரணம் வந்து அதுக்கான தலைவர்கள் வருகை அது ஏதாவது தேர்தல் கூட்டணி விஷயமா மாறல்கள் தேர்தலே அறிவிக்கலாம் அவருடைய குடும்பத்தை ஆரம்ப தேசிய முப்போகத்தில் அவருடைய தவிர்க்க பெரிய விளங்க இதையெல்லாம் தேர்தல் அறிச்சி நலத்தில் எந்தெந்த பெற்றை யாரோட கூட்டணி என்பது சொல்லி அனைத்து இந்திய ஒரு வலிமையான கூட்டணி அமைப்பிட்டு நாடாளுமன்ற உலக முதலீட்டு மாநாட்டை நடத்தின பயணம் தெரிஞ்ச மாதிரி சொல்லவில்லை புதிய தொழிற்சாலை வந்ததா சொல்றாங்க ஏற்கனவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் உலக முதலீட்டார் மாநாட்டை நடத்தி அதன் மூலமாக தொழில் முதலீட்டை ஈர்த்து புரிஞ்சணர் ஒப்பந்தம் போட்டதா இந்த பணிகளும் பல நடந்துட்டு இருக்கு இந்த விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் தலைமையில் அமைக்கப்பட்ட அரசாங்கம் அமைந்த பிறகு தமிழகத்தில் சொல்லிக்கொள்ள சொல்லிக்கொள்ளுகின்ற அளவிற்கு புதிய தொழிற்சாலை வந்ததாக தெரியவில்லை சார் விஜயகாந்தோட மறைவு ஊர்வலத்துல அதிகப்படியான மக்கள் வெள்ளம் கண்டது அது அனைத்தும் அவங்களுக்கான வாக்கு அவங்களோட பலம் அப்படின்னு கருத முடியுமா ஒரு தலைவருக்கு கிடைக்கும் இந்த நேரத்தில் நீங்க கேட்டது

சோதனைக்கு ஆளானவர்கள் கடுமையா பாதிக்கப்பட்டாங்க கனமழையால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்தால் மக்கள் பாதுகாப்பா இருக்காங்க ஆளாயி போனாங்க இது டிசம்பர் மூணாம் தேதி நாலா நடந்து ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத அந்த கூட வேகமாக துரிதமாக அகற்ற முடியாத ஒரு அவல நிலையை அதே போல தென் மாவட்டங்களிலும் இது உதாரணமாக எடுத்துக்கொண்டு தென் மாவட்டத்திலும் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கனமழை பொழியும் என்று வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே பதினாலாம் தேதி அறிவிக்கப்பட்டு இவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் அங்க தென் மாவட்டத்துல தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி போற போன்ற மாவட்டங்களில் இருக்கின்ற மக்கள் பாதிக்கப்பட்டு மாட்டாங்க பாதிக்கப்பட்டு மாட்டாங்க பாதிப்பு குறைஞ்சிருக்கு எப்பவுமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கிடையாது ஒரு செயலற்ற அரசாங்கம் இதனால மக்கள்தான் தான் பாதிப்புகளாயிருக்காங்க பல உயிர்கள் நாம் இழந்திருக்கின்றோம் தாமிரபணி ஆட்டுல கனமழை பொழிஞ்சா வெள்ள வரும்னு தெரியும் அப்படி இருக்கின்ற பொழுது தாமரபரணி ஆட்சியுடைய இருபுற கரையும் தாழ்வான போயிருக்கின்ற மக்களை அங்கிருந்து அழைச்சிட்டு போய் பாதுகாப்பா நிவாரணமாக தங்க வச்சிருந்தா விலை மதிக்க முடியாத உயிரில காப்பாற்றுறது